ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, குட் news. மின்கம்பம் டிரான்ஸ்ஃபார்மர் இடமாற்ற கட்டணம் அதிரடி குறைப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக மின் வாரியம் கேபிள், மின்கம்பம், டிரான்ஸ்ஃபார்மர், மின் விநியோக பெட்டி உள்ளிட்ட சாதனங்கள் உதவியுடன் மின் விநியோகம் செய்கிறது. பொதுமக்கள் தங்களின் வீடு அருகில் உள்ள மின் சாதனங்களை அகற்ற மின் வாரியத்திடம் விண்ணப்பிக்க வேண்டும். அதற்காக ஏற்படும் மொத்த செலவும் மதிப்பிடப்பட்டு விண்ணப்பதாரரிடம் வசூலிக்கப்படும். தமிழகத்தில் மின்சார வாரியத்தில் மின் கம்பம், மின் சாதனங்களை மாற்ற அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார்கள் வந்தது. இந்த புகாரை பரிசீலனை செய்த அரசு முக்கிய உத்தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது பொதுமக்கள் தங்கள் நிலத்தில் இருந்து அருகில் உள்ள மின்கம்பம், மின் சாதனங்களை இடமாற்றம் செய்ய கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மின் வாரியம் விடுத்த செய்திக்குறிப்பில், மக்கள் தங்கள் நிலம் மற்றும் வீட்டிற்கு அருகில் அமைந்துள்ள மின்கம்பி, மின் வழித்தடம், டிரான்ஸ்பார்மரை இடமாற்றம் செய்ய கோரி விண்ணப்பிக்கும் போது மொத்த மதிப்பீட்டு தொகையில் 22% நிர்வாகம் மற்றும் மேற்பார்வை கட்டணமாக, அதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் சூப்பர்விஷன் சார்ஜஸ் செலுத்த வேண்டி இருந்தது. இந்நிலையில் tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் அறிவுறுத்தலின்படி நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சரின் வழிகாட்டுதலின்படி 22% நிர்வாகம் மற்றும் மேற்பார்வை, அதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் சூப்பர்விஷன் சார்ஜஸ் கட்டணத்தை 5% குறைப்பதற்கு வாரிய ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் செலுத்த வேண்டிய மதிப்பீட்டு தொகை வெகுவாக குறைவதால் பொதுமக்கள் மிகவும் பயனடைவார்கள் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் மின்சார வாரியத்தில் மின் கம்பம், மின் சாதனங்களை மாற்ற அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார்கள் வந்தது. மேலும் இந்த புகாரை பரிசீலனை செய்த அரசு முக்கிய உத்தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது பொதுமக்கள் தங்கள் நிலத்தில் இருந்து அருகில் உள்ள மின் கம்பம், மின் சாதனங்களை இடமாற்றம் செய்ய கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.